ஹலோ.
வெண்ணிலா, நான் தான் மதயான பேசுறேன்.
சொல்லுங்க.
டவுனுக்கா போயிட்டு இருக்கீங்க?
ஆமா.
வண்டியை உடனே நிறுத்திட்டு வீட்டுக்கு வாங்க.
ஏன்?
பாலமுருகன் ஒரு பயங்கரமான சதி திட்டம் போட்டிருக்கான்.
என்ன சதி திட்டம்? ஏய்,
ஹலோ வெண்ணிலா, கேக்குதா? என்ன சைலண்டா இருக்க? நான் பேசுறது கேக்குதா? வெண்ணிலா
பேசு.
Hello hello.
என்ன சதி திட்டம்?
தெய்வான ரூமுக்குள்ள ஆறுமுகம் அலை பாயுதே மாதவன் மாதிரி சகியே சகியேன்னு தாவ போறான்.
நிஜமாவா?
ஆறுமுகம் நல்லவங்க, இந்த பாலமுருகன் தான் படு மோசமான பிராடு பையன்.
தில்பாண்டி, தில்பாண்டி பத்தி கேளு.
தில்பாண்டி
அந்த கருவண்டு வாய துறந்தாலே பொய்யுங்க. அவன் ஒரு வண்டு முருகன்
அப்படின்னா?
Dummy piece.
Penny quick, Penny quick.
Penny quick
வேலியில ஓடுற ஓனான பாத்திருக்கீங்களா?
ஆஹா.
அவனை பார்த்தா அதை பார்க்க தேவையில்லை, அதனோட சின்ன சைஸ் தான் அவன்.
ஓ, திருடுவாரா?
திருட்டு பயங்க. கோழி முட்டை திருடி பல பொம்பளைங்க கிட்ட அடி வாங்கியிருக்கான்.
நீங்க ஒருத்தர் தான்
நல்லவன், நியாயமானவன், நேர்மையானவன், பொய் சொல்லாதவன், பெண்கள் கிட்ட கண்ணியமா நடந்துக்கிறவன், அவங்கள கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கிறவன்.
வாவ், மதியான உடம்ப பத்திரமா பாத்துக்கங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல நிறைய எதிரிங்க, சாரி, இல்ல நிறைய வேலை பாக்குறீங்க.
Don't worry, எல்லாரும் வயித்துல தான் சிக்ஸ் பேக் ட்ரை பண்ணுவாங்க, நான் முதுகுல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
Okay, thank you.
நீங்க எப்ப வருவீங்க?
எதுக்கு?
என் முதுகுல வரி புலி மாதிரி 6 கோடு விழ ஆரம்பிச்சிருக்கு. அத உங்ககிட்ட காட்டலான்னு தான்.
இன்னைக்கு ஈவினிங்குள்ள 6:60 ஆயிடும். நான் வரேன். Thank you.
Thank you.
ஏய் விடு விடுடா.
நீ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடையா இருந்தா என் ஃப்ரெண்டுல ஒருத்தனையே எனக்கு துரோகியா மாத்திருப்ப.
நானடா மாத்தின அந்த எரும மாடா வந்து நீங்க பேசுற எல்லாத்தையும் கறந்துட்டு போச்சு.
நீ இருந்தாலும் என்கரேஜ் பண்ணல.
ஆமா, எனக்கு நீ என்ன செய்யற ஏது செய்யறன்னு தெரியணும்.
எதுக்கு?
ஆ, நீ பாட்டுக்கு எவ்வளவு உசிலம்பட்டி கறி கழுத்துல மஞ்ச கயிறை கட்டிட்டு ஓடிட்டா
ஓனா உனக்கு என்ன?
அதே எப்படி விட்டுருவோமா? டேய் பாஸ், நான் பைத்தியம் மாதிரி நீ எங்க இருக்கன்னு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு தேடி வந்தா நீ என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுவியா? பிச்சிருவேன்.
என் அக்கா உன்னால என்கிட்ட பேசுறதே இல்ல.
நான் உன்கிட்ட தொடர்ந்து பேசுறேன்னு பெருமைப்படு.
என் அக்கா பாவம்.
நான் ஐயோ பாவம்.
இனி உனக்கு எப்படி நியூஸ் வருதுன்னு நான் பாக்குறேன்.
டேய், மத யானை இல்லனா இன்னொரு மெலிஞ்சு போன எனக்கு இன்ஃபர்மேஷன் தரும். நீ என்கிட்ட இருந்து ஜம்ப் ஆகவே முடியாது.
பார்க்கலாம். உன் கண்ணு திறந்திருக்கப்பவே நான் காணாம போறேன் பாரு. விடா அரே விடா விடா, அவனை வெட்டி தாண்டா.
டேய் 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 பாலமுருகா விடுறா, அந்த ஆளோட புத்தி அவ்வளவுதான்டா.
அவனை வர ஆத்திரத்துக்கு அவன் பண்ற வேலைக்கு நானு.
விடு.